வணக்கம். பழைய சோறில் நல்ல சுவையான மொறுமொரண்டு vadagam எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த vadagam பின்னேரம் டீ டைமுக்கும் நீங்கள் இவ்வாறு பொரித்து சாப்பிடலாம். வீட்டுக்கு யாரும் வந்தால் வெள்ளை சோறு போடுறேன் நான். ஏனெண்டா சிலருக்கு குத்தரிசி பிடிக்காது, அதனால் வெள்ளை சோறு போட்டு நான் அந்த சோறு மிஞ்சிட்டது. எங்களுக்கு வெள்ளை சோறு பிடிக்காது, நாங்கள் கூடுதலாக குத்தரிசி சோறு தான் சாப்பிட்றாங்க. நாங்கள் நார்மலாக அளவுக்கு எடுக்கிற அந்த கப்பு இருநூற்றி எம்எல் கப்பில் அஞ்சு கப் சோறு இருந்தது. சோறு முழுவதையும் நான் நன்றாக இவ்வாறு அரைத்தெடுத்திருக்கிறேன். குத்தரிசி சோறுலையும் இவ்வாறு vadagam செய்யலாம். அரைத்தெடுத்த பிறகு ரெண்டு மேசைக்கரண்டி எள் எடுத்திருக்கிறேன். கருப்பு எள்ளு உங்கள்கிட்ட இருக்குமெண்டா கருப்பு எள்ளு பாவிக்கலாம். ஒரு தேக்கரண்டி உள்ளி பவுடர், ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒன்றரை மேசைக்கரண்டி வெட்டுத்தூள். உங்களோட உரைப்புக்கு ஏற்றவாறு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தேவையான அளவு உப்பு. ஏற்கனவே சோறுலையும் உப்பு சேர்த்துருக்கிறபடினால கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களையும் நன்றாக இவ்வாறு பிசைந்தெடுக்க வேணும். இந்த சோறோட உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் கொஞ்சம் உளுந்து ஊற விட்டுட்டு அதையும் நன்றாக பட்டை அரைத்து இதோட சேர்த்து நீங்கள் vadagam செய்தீங்கன்னா அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். இவ்வாறு எல்லாத்தையும் நன்றாக பிசைந்தெடுத்த பிறகு vadagam செய்கிறதுக்கு முறுக்குரல் எடுத்திருக்கிறேன். வெட்டு பலகாரத்துக்கு நாங்கள் பாவிக்கிற அந்த அச்சு தான் நான் எடுத்திருக்கிறேன். இந்த அச்சில் கொஞ்சம் கொஞ்சமாக வேறு சேர்த்து செய்துட்டு அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். முறுக்குரலில் சின்ன ரவுண்டாக நீங்கள் செய்தெடுக்கலாம். அப்படி இல்லையண்டா சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துட்டு தட்டையாக தட்டி காய விட்டு எடுக்கலாம். இப்போ நான் எல்லா வடகத்தையும் செய்து வாறு வெட்டி எடுத்துட்டேன். இந்த vadagam முழுவதையும் நல்ல வெயிலில் காய விட வேணும். வெயிலில் அஞ்சு தொடக்கம் எட்டு நாள் நன்றாக காய விட வேணும். வெளிநாட்டில் குளிர் காலம் வந்தபடினால் காய விடுறதுக்கு வசதி இல்லை. நான் ஹீட்டருக்கு பக்கத்தில் பத்து நாளுக்கு மேலே காய விட்டு எடுத்திருக்கிறேன். இந்த போத்தில் இருக்கிற vadagam நாலு மாதத்துக்கு முன்னுக்கு நான் செய்தது. இப்போவும் நல்லாவே இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் செய்ய போகிறீங்களாண்டா நல்ல சோறு செய்து நீங்கள் இவ்வாறு வடகம் செய்து நீங்கள் பிஸ்னஸ் செய்யலாம். இப்போ பொரிக்கிற வடகம் நான் போத்தில் இருந்த வடகத்தை தான் இப்போ பொரித்து காட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கலராக வந்தோன்னே இறக்கி எடுத்துட்டு இப்போ நான் புதுசாக செய்த வடகத்தையும் உங்களுக்கு பொரித்து காட்டுறேன்.
இந்த வடகம் நல்ல உரைப்பாகவும் சாப்பிடும்போது அந்த எள்ளெல்லாம் கடிபடைக்க நல்ல சுவையாகவும் இருந்தது. சாப்பாடோட சாப்பிடவும் நல்ல சுவையாக இருக்கும்.
அதோட டீ டைம்லேயும் நீங்கள் சாப்பிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் போட்ட எள்ளோ அல்லது வெட்டுத்தூளோ எதுவுமே அதில் இல்லை. இப்போ ஈரமில்லாத ஒரு போத்தில் செய்த வடகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா காற்று போகாதவாறு நன்றாக மூடி வச்சிட்டோம்னா தேவையான நேரங்கள் எடுத்து பொரித்து சாப்பிடலாம். இப்போ இந்த காய விட்டதில் கூட எள்ளோ அல்லது வெட்டுத்தூளோ இதில் இல்லை, அந்த சோறு தான் கொஞ்சம் கிடக்கு. இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். இவ்வாறு நீங்கள் பொரித்து எடுத்து வச்சிட்டிங்களாண்டா பிள்ளைகள் ஸ்கூலில் வந்து சாப்பிட்றதுக்கு இது ஒரு பின்னேற சாப்பாடாகவும் இருக்கும். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.